ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை விட அது முடிவை தான் நம்ம பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் அல்லது நம்ம தொழில் அல்லது நம்ம வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு நபர் வருவாங்க. அவங்க நமக்கு ரொம்ப ஃபேவராக தெரியும். நம்ம நமக்கு சகாயமாக நமக்கு உதவி செய்கிறவங்கள போல சாத்தான் வைப்பான். ஆனால் அவங்க மொத்தத்தையும் டோட்டலாக காலி பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. வீடாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நம்ம செய்கிற வேலை, தொழில், பிஸ்னஸ்ஸு, சர்ச்சு நடத்துகிறோம். விசேஷமாக சுயாதீன திருச்சபை பாஸ்டருங்க கவனிக்கணும். ரொம்ப ஃபேவராக வருவாங்க. ரொம்ப கிராமத்தில் ரொம்ப பொருளாதாரம் இல்லாமல் இருக்கிற ஊழியர்களுக்கு ஒரு ஐநூறுரூவா நோட்டை அவங்க எடுத்து நீட்டும் பொழுது பார்த்தா, ஓஹோ இவங்க தான் சபைக்கு அஸ்திவாரமோன்னு தோணும். ஆனால் டோட்டல் நம்முடைய தரிசனத்தையே திசை திருப்பி விட்டுருவாங்க. நம்ம ஊழிய தரிசனம் ஆத்ம பாரத்தையே மாற்றி விட்டுட்டு போயிடுவாங்க. சில பேருக்கு நான் மிஷினரி, உனக்கு சர்ச்சு கட்டி கொடுக்குறேன், நீ கிராமத்தில் கஷ்டப்படுறேன்னு சொல்லி கடந்து வருவாங்க. ஆனால் நம்ம தரிசனத்தையும் நம்ம தரிசனத்துடைய எல்லைகளையும் ஆத்ம பாரத்தையும் அவிச்சு போட்டு பரிசுத்தாவின் வரங்களெல்லாம் செயல்படாதபடிக்கு தடை பண்ணி நம்ம ஊழியத்தின் எல்லைகளையே மூடி போட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கணும், அது முடிவை சிந்திக்கணும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு மருமகளை தேர்ந்தெடுக்கிறது, ஒரு மருமகனை தேர்ந்தெடுக்கிறது, அல்லது ஒரு தொழில் ஆரம்பிக்கிற இடம், இந்த இடம் வசதியாக நம்ம கண்ணுக்கு தெரியும், பல பேர் சொல்லுவாங்க, ஆனால் அது சரியாக இருக்காது. கர்த்தருடைய ஆலோசனையை கேட்கணும். விசேஷமாக உபவாசம் போட்டு ஜெபிக்கணும். ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்கள் ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து தேவ சமூகத்தில் கதவை சாத்தி உள்ளே உட்காந்து தேவனுடைய ஆலோசனையை பெறணும். நீங்கள் கதவை சாத்தி தேவ சமூகத்தில் தனிமையாக உட்காந்து எந்த சிந்தனையும் இல்லாமல் வேத வசனங்களை ஆதாரமாக எடுத்து வச்சு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கிற பொழுது கர்த்தர் உங்களோடு முகமுகமாக பேசுவார். அந்த வார்த்தைகளை, அந்த ஆலோசனையை எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் போங்க. அந்த தடைகளெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். யார் ஃபேவராக வராங்களோ அவங்க தான் இன்ஃபேவராக மாறுவாங்க. ஆனால் கர்த்தர் கொடுக்குற ஃபேவர் அது என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.